உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியது. சமீபத்திய தாக்குதலில் நவம்பர் 13 2025 குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்கள் உக்ரைன் முழுவதும் நடத்தப்பட்ட பெரிய அளவிலான தாக்குதலின் ஒரு பகுதியாகும், மேலும் குடியிருப்பு கட்டிடங்கள் உட்பட பல பகுதிகள் சேதமடைந்துள்ளன.
Що аби ж ніхто не помер. А те, що будинок, це все наживне. А тварини, люди — це головне.